இந்த சின்ன பிள்ளைகள் வாய்ப்பாடு சொன்னது மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஓபிஎஸ் இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருக்காரு. அது அமமுக சின்னத்துல போட்டியிடுவாரா இல்ல ஏ- உங்களோட பிஜேபி இதுல போட்டியிடுவாரா? ஒரு கருத்து வேற சோசியல் மீடியால போயிட்டு
நீங்க ரொம்ப அவசரப்படுங்க, கூட்டம் நடத்தி முடிக்கட்டுமே.
கூட்டம் நடத்தி முடிச்சு வெளியே வந்து சொல்றேன் வெளியே வந்து சொல்றேன்.
கூட்டம் நடத்தி முடிச்சாதானே அவங்க கூட்டம் நடத்தி முடிச்சாதானே நமக்கு என்ன விஷயம்னு தெரியும்.
உங்க பக்கத்துல தான் வர்ற மாதிரி ஆலோசனை போயிட்டு இருக்கிறதா?
ஏற்கனவே எம்பி
நல்லவர்களெல்லாம் எங்க பக்கம் வருவாங்க.
இல்ல ஓபிஎஸ் நல்லவர் தானா? ஓபிஎஸ் நல்லவர் தானா?
ஓபிஎஸ் நல்லவர் தான்,
இல்ல அவரு அவருக்கு அதிமுகவுக்கு அவர் வருவதில் நாட்டம் இல்லாமல் இருக்கிறதா சொல்றாங்க.
அது அவருக்கு தானே தெரியும், உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்க அவர்கிட்ட நம்ம இது இணைக்கிறதுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்திருக்கீங்களா இல்ல நடத்த போறீங்களா?
இல்லை, இதுவரையிலும் நான் அவரிடம் எதுவும் பேசவில்லை. தேவைப்பட்டால் கண்டிப்பாக நான் பேசுவேன். இந்த சின்ன பிள்ளைகள் வாய்ப்பாடு சொன்னது மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஓபிஎஸ் இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருக்காரு. அது அமமுக சின்னத்துல போட்டியிடுவாரா இல்ல ஏ- உங்களோட பிஜேபி இதுல போட்டியிடுவாரா? ஒரு கருத்து வேற சோசியல் மீடியால போயிட்டு
நீங்க ரொம்ப அவசரப்படுங்க, கூட்டம் நடத்தி முடிக்கட்டுமே.
கூட்டம் நடத்தி முடிச்சு வெளியே வந்து சொல்றேன் வெளியே வந்து சொல்றேன்.
கூட்டம் நடத்தி முடிச்சாதானே அவங்க கூட்டம் நடத்தி முடிச்சாதானே நமக்கு என்ன விஷயம்னு தெரியும்.
உங்க பக்கத்துல தான் வர்ற மாதிரி ஆலோசனை போயிட்டு இருக்கிறதா?
ஏற்கனவே எம்பி.
நல்லவர்களெல்லாம் எங்க பக்கம் வருவாங்க.
இல்ல ஓபிஎஸ் நல்லவர் தானா? ஓபிஎஸ் நல்லவர் தானா?
ஓபிஎஸ் நல்லவர் தான்,
இல்ல அவரு அவருக்கு அதிமுகவுக்கு அவர் வருவதில் நாட்டம் இல்லாமல் இருக்கிறதா சொல்றாங்க.
அது அவருக்கு தானே தெரியும், உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்க அவர்கிட்ட நம்ம இது இணைக்கிறதுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்திருக்கீங்களா இல்ல நடத்த போறீங்களா?
இல்லை, இதுவரையிலும் நான் அவரிடம் எதுவும் பேசவில்லை. தேவைப்பட்டால் கண்டிப்பாக நான் பேசுவேன்.